ஒரு காலத்துல பஞ்சசமுத்திரம் அப்படின்னு விவசாயத்துக்கே பேர் போன ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல பாரி அப்படிங்கிற விவசாயியும் வாழ்ந்துட்டு வந்தாரு. பாரி கிட்ட இருந்த ஒரே பிரச்சனை என்னன்னா, எதையும் யோசிச்சு முடிவெடுக்க மாட்டாரு. எப்போ பார்த்தாலும் யாராவது 4-5 பேர்கிட்ட அறிவுரை கேட்டு அந்த அறிவுரையில எது ரொம்ப கவர்ச்சியா இருக்கோ அதை வச்சுதான் தன்னோட முடிவுகளை எடுப்பாரு. அந்த முடிவுகள் சரியா இருந்தாலும் சரி, தவறா இருந்தாலும் சரி. ஒரு முறை பஞ்சசமுத்திரம் கிராமத்துல ஒரு பெரிய தண்ணீர் பஞ்சம் வந்துச்சு. குடிக்க, குளிக்க, விவசாயம் பண்ண இப்படி எல்லாத்துக்கும் போதிய அளவு தண்ணி இல்லாம மக்கள் ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சாங்க. புதிதாக தோண்டப்பட்ட கிணறுகள்ல கூட ஊற்றெடுக்காததுனால மக்கள் நம்பிக்கை இழந்து போனாங்க. அப்படி நம்பிக்கை இழந்து போனதுல பாரியும் ஒருத்தர். இருந்தாலும் பாரி தன்னோட முயற்சிய ஒரே அடியா கைவிடாம தினமும் எப்போ எல்லாம் நேரம் கிடைக்குமோ அப்போ எல்லாம் தனக்கு சொந்தமா இருக்கிற கிணத்துக்கு போய் 2 அடி மண்ணை தோண்டி எடுப்பாரு. இப்படியே கொஞ்ச நாட்கள் கடந்து போச்சு. அப்படி ஒரு நாள் இரவு நேரத்துல கிணத்துக்கு போய் நிலத்தை தோண்ட ஆரம்பிச்சாரு பாரி. திடீர்னு அந்த கிணத்துல இருந்து ஒரு பூதம் வெளியில வந்துச்சு. பாரி ரொம்ப ரொம்ப பயந்து போனாரு. ஆனா அந்த பூதமும் ரொம்ப பாசமா பாரிய பார்த்துச்சு.
பாரி, பயப்படாத, நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன். நீ இந்த கிணத்துல இருந்து என்னை விடுதலை தான் செஞ்சிருக்க. நீ எனக்கு ஒரு பெரிய உதவி செஞ்சிருக்க. அதனால நான் உனக்கு ஒரு வரத்தை தர விரும்புறேன். இயற்கைக்கு புறம்பாக அல்லாத எந்த வரத்தை ஆனாலும் என்னிடம் கேள்
அப்படின்னு பூதம் ரொம்ப பணிவா சொல்ல பாரிக்கு ஒன்னும் புரியல.
இயற்கைக்கு புறம்பானதா இல்லைனா என்ன மாதிரி வரும்?
மாயாஜாலமா எதுவும் இல்லாம ஒரே நாள்ல கோடீஸ்வரன் ஆகணும், வீடு முழுசும் தங்கத்தால நிரம்பணும், இது மாதிரி எல்லாம் இல்லாம ஏதோ இயற்கையாகவே நடக்கிற மாதிரி ஒரு விஷயத்த வரமா கேளு.
பாரிக்கு தான் சுயமா யோசிக்கிற பழக்கமே இல்லையே, யார்கிட்டயாவது கேட்டுதானே முடிவே எடுப்பாரு. அதனால என்ன கேக்குறதுன்னு பாரிக்கு தெரியல. முகத்தை ரொம்ப பாவமா வச்சுக்கிட்டு அந்த பூதங்கிட்ட ஒரு வேண்டுகோளை வச்சாரு.
பூதமே, எனக்கு கொஞ்ச நேரம் அவகாசத்தை மட்டும் கொடு. நான் யார்கிட்டயாவது போய் ஆலோசனை கேட்டுட்டு வந்து உன்கிட்ட அந்த வரத்தை கேக்குறேன்.
நான் சம்மதிக்கிறேன். ஆனா அரை மணி நேரத்துல நீ திரும்பி வந்து அந்த வரத்தை கேட்டுறணும்
அப்படின்னு நிபந்தனை வைக்க பாரியும் சம்மதிச்சாரு. பாரி இப்போ அரை மணி நேரத்துல பூதங்கிட்ட அந்த வரத்தை கேட்கணும். அதனால ரொம்ப வேகமா அந்த இடத்துல இருந்து ஓட்டமும் நடையுமா கிளம்பி போனாரு பாரி. அப்படி போனதுல பாரியோட கண்ணுல பட்டது யாருன்னா பாரியோட அண்ணன் ஆதிகேஷவ். ஆதிகேஷவ் பஞ்சசமுத்திரம் கிராமத்தோட தலைவன். ஊரை பத்தி அதிகமா யோசிக்கிறவரு. அவர்கிட்ட போய் பாரி ஆலோசனை கேட்கிறாரு. பாரியோட அண்ணனும் தன்னோட ஆலோசனைய சொல்ல தொடங்கினாரு.
நம்ம ஊரே தண்ணீர் பஞ்சத்தால கஷ்டப்படுது. அதனால யார் யாரெல்லாம் கிணறு தோண்டி வச்சிருக்காங்களோ அவங்க எல்லார் கிணத்துலயும் ஊற்றெடுக்கணும் அப்படின்னு பூதத்துக்கிட்ட வரத்தை கேளு. இந்த வரம் நம்ம ஊர் மொத்தத்தையும் செழிக்க வச்சிரும். இயல்பான ஒரு வரமும் கூட.
பாரிக்கு ஆதிகேஷவ் சொன்ன ஆலோசனை பிடிச்சு போக வேகமா பூதத்தை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ அந்த நேரத்துல பாரி தன்னோட தங்கச்சி வள்ளிய பாக்குறாரு. உடனே வள்ளி கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி ஆலோசனை கேட்க ஆரம்பிக்கிறாரு. வள்ளியும் தன்னோட கருத்தை சொல்ல ஆரம்பிச்சா. அந்த பூதம் என்ன எல்லாரோட கிணத்துலயுமா வந்துச்சு? உன் கிணத்துல தானே வந்துச்சு.
அப்படின்னா உனக்காக மட்டும்தானே வரத்தை கேட்கணும். அதனால அந்த பூதங்கிட்ட என் கிணத்துல மட்டும் தண்ணீர் ஊறணும் அப்படிங்கிற வரத்தை மட்டும் கேளு.
பாரியும் யோசிச்சு பாக்குறாரு.
என் தங்கச்சி சொல்றதும் நல்ல அறிவுரைன்னு தோணுது. இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அறிவுரை சொல்றதுனால கடைசியா என்னோட மனைவி கிட்ட ஆலோசனை கேட்கலாம். இல்லைன்னா தப்பா போயிரும்.
அப்படின்னு நினைச்சுக்கிட்டே தன்னோட மனைவி கிட்ட ஆலோசனை கேட்கிறாரு பாரி. பாரியோட மனைவியும் ஆலோசனை சொல்ல தொடங்குனா.
ஊர் மொத்தமும் தண்ணீர் பஞ்சத்தால தவிச்சிட்டு இருக்கும்போது நம்ம கிணத்துல மட்டும் தண்ணீர் ஊறணும்னு நம்ம வேண்டுறது எவ்வளோ பெரிய அநியாயம். அதனால அந்த மாதிரியெல்லாம் வேண்டக்கூடாது. மொத்தமா ஊர்ல இருக்கிற எல்லாரோட கிணத்துலயும் தண்ணீர் ஊறணும்னே வேண்டுங்க. கூடவே என்னோட கிணத்துல இருந்து ஒரு புதையல் பானையும் எனக்கு வேணும்னு கேளுங்க.
பாரிக்கு இந்த அறிவுரை தான் இருக்கிறதுலயே கவர்ச்சியான அறிவுரையா தோணுச்சு. இந்த வரத்தை பூதம் கிட்ட கேட்கலான்னு பூதத்தை நோக்கி நடக்க ஆரம்பிச்சான். ஆனா அந்த சமயத்துல 5 நிமிஷம் தான் மீதி இருந்துச்சு. அந்த 5 நிமிஷத்துல பூதம் கிட்ட வரத்தை கேட்கணும். அதனால வேகம் வேகமா ஓட ஆரம்பிச்சாரு பாரி. எப்படியோ வேகமா ஓடி போய் பூதம் இருக்கிற கிணத்துக்கிட்ட வந்து சேர்ந்தாரு பாரி. ஆனா வேகமா ஓடி வந்ததுனால பாரியோட தொண்டையெல்லாம் வறண்டு போய் மூச்சு வாங்குச்சு. அதனால பாரியால பூதம் கிட்ட எதுவும் கேட்க முடியல.
இன்னும் சில வினாடிதான் பாக்கி இருக்கு, எப்படியாச்சும் வரத்தை கேளு
அப்படின்னு பூதம் சொல்ல பாரியோட தொண்டை வறண்டு போனதுனால ஒரு வார்த்தை கூட பாரியோட வாயில இருந்து வரல.
என்ன ஆச்சு? ஏன் இப்படி சிரமப்படுற? என்ன வேணும்? குடிக்க தண்ணீர் வேண்டுமா
அப்படின்னு பூதம் கேட்க பாரி தன்னையும் அறியாம தன்னோட தலைய மேலும் கீழும் அசைச்சாரு. அதையே அவன் கேட்ட வரமா எடுத்து ஒரு சொம்பு தண்ணிய பாரி கிட்ட கொடுத்துட்டு அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போச்சுது பூதம்.
இந்த கதையில வந்த பாரி தனக்கு கிடைச்ச வாய்ப்பை தவற விட்டான். எல்லாத்துக்கும் மூல காரணம் அவன் தன்னை செதுக்காம இருந்ததுதான். ஏன்னா வருட கணக்காவே தன்னுடைய முடிவுகளை தானே எடுக்கிற அளவுக்கு பழக்கம் அவனுக்கு இல்லை. சரி, யார்கிட்டயாவது கேட்கலான்னு நினைச்சான். அதையாவது ஒழுங்கா பண்ணானா? இருக்கிற 30 நிமிஷத்துல யார் ஒருத்தர்கிட்ட கேட்டா சிறந்த யோசனை நமக்கு கிடைக்கும்னு அப்படிங்கறதையாவது தெரிஞ்சு வச்சிருந்தானா? இல்லைல. இதனாலதான் பாரி தனக்கு கிடைச்ச வாய்ப்பையும் தவற விட்டான். ஒருவேளை நம்மளும் இவன மாதிரி சுயமா முடிவுகளை எடுக்காமலேயே அடுத்தவர்களோட அறிவுரையை மட்டும் சார்ந்து வாழ்ந்துட்டு இருந்தோம்னா நம்மளாலையும் கிடைக்கிற வாய்ப்பை சரியா பயன்படுத்த முடியாம போயிடும். வாய்ப்புகளை பயன்படுத்துவோம், வாழ்க்கையை முன்னேற்றுவோம். இது இந்த வாரத்துக்கான ஸ்டோரி. இன்னொரு புது ஸ்டோரியோட உங்களை அடுத்த வாரம் மீட் பண்றேன். Bye bye.